இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும்.
சிப்பியில் தப்பிய நித்திலமே.
அத்தியாயம் பத்தொன்பது. கணேஷ் மிகுந்த மகிழ்ச்சியோடு உலவிக் கொண்டிருந்தான். அவன் கண்களில் கனவு மின்னிக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாகவே அவன் முகத்தில் ஒளி கூடி தெரிந்தது. அதிலும் அவன் கீதாவிடம் காட்டிய அன்பும் அரவணைப்பும் அவளை நெகிழ வைத்திருந்தது. தான் கருவுற்றிருக்கும் நேரத்தில் கணவனின் கரிசனையான செய்கைகள் அவளுக்கு இதமளித்தது. காதல் திருமணம் புரிந்து குடும்பத்தை பிரிந்ததும் ஒரு குழந்தை உருவானால் மறந்து மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவள் எண்ணி இருக்க, அவள் பெற்றோரோ அவளை திரும்பியும் பார்க்கவில்லை. அவளை அவர்களை தொடர்பு கொண்ட போது அழகப்பன் அவர்களை அளவுக்கு அதிகமாக தரைக்குறைவாக பேசிவிட்டதாகவும் எக்காலத்திலும் அதை மறக்கவோ அவளை மன்னிக்கவோ அவர்கள் தயாராக இல்லை என்று திட்டவட்டமாக கூறிவிட்டனர். அதில் மனம் வெதும்பி போனவளை கணேஷின் முந்தைய பாராமுகம் அதிகமாக வருத்தியது. இப்போது கணேஷ் காட்டும் நெருக்கமும் அன்பும் அவளை நிறையவே மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைய வைத்திருந்ததால் அவள் கண்கள் சில விஷயங்களை கவனிக்கவில்லை. அவள் புத்தியும் சில சம்பவங்களை ஆராயவில்லை. கணேஷ் அன்று அலுவல் நேரம் முடிந்து வீடு திரும்பாமல் இருக்க யோசனையோடு பால்கனியில் ஒரு நாற்காலியை போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தாள் கீதப்பிரியா. பின்னிரவு வேளையில் சற்றே களைத்த தோற்றத்தில் வீடு வந்தவன் ஏதும் பேசாமல் குளித்துவிட்டு உறங்கிவிட்டான். எப்போதும் அவன் கையணைப்பில் உறங்கி பழகியவளுக்கு இன்று அவள் வரும் முன்னரே அவன் உறங்கிவிட்டது உறுத்தலாயிருந்தது. இருந்தாலும் தனக்காகவும் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்காகவும் தானே இப்படி உழைக்கிறான் என்று வாஞ்சையாய் அவன் தலையை கோதிவிட்டு அருகில் படுத்துக் கொண்டாள். ஏனோ இரவு உறக்கமே வரவில்லை. அவனை பற்றி கொண்டே இருந்தவள் மெல்ல மெல்ல கண்ணுறங்கும் போது கதிரவன் கிழக்கில் முளைக்க ஆரம்பித்திருந்தான். அவள் தூங்கி எழுந்தபோது அவள் அருகில் கணேஷ் இல்லை. அவசரமாக எழுந்து மணியை பார்த்தால் அது நண்பகல் பதினொன்று என்று காட்ட, இவ்வளவு நேரம் தூங்கினேனா என்று தன்னையே கடிந்து கொண்டு வீட்டு வேலைகளில் கவனமானாள். மதியம் ஏதோ நெஞ்சை அடைப்பது போல ஒரு உணர்வு அவளை ஆட்கொண்டது. வழியெல்லாம் இல்லை, ஏதோ துக்கம், சொல்லத் தெரியாத வேதனை. வயிற்றை பிடித்துக் கொண்டு, என்னாச்சு எனக்கு? ஏன் இப்படி இருக்கு? பாப்பா, உனக்கு எதுவும் முடியலையா? சரியா மூச்சு விடுறீங்களா? அம்மா கிட்ட பேசுங்க என்று அவள் குழந்தைக்கு ஏதோ ஆகிவிட்டதோ என்று அதன் அசைவுகளை சோதித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் சரியாக அரை மணி நேரத்தில் அவள் செல்போனில் வந்த செய்தி கேட்டு நொறுங்கி போனாள். காவல் நிலையத்திலிருந்து வந்த தகவல் படி உடனடியாக பூந்தமல்லி அரசு மருத்துவமனைக்கு வர சொல்லி சொல்லிவிட்டு வைத்தனர். ஏன், எதற்கு என்று அவள் விசாரிப்பதற்குள் தொடர்பு துண்டிக்கப்பட்டுவிட பயத்தில் முழுவதாக வியர்த்திருந்தாள். கணேஷின் எண்ணுக்கு அழைக்க அதுவோ அணைத்து வைக்கப்பட்டிருந்தது. பயத்தில் அவள் அடுத்து அழைத்தது சித்தார்த்துக்குத்தான். அண்ணா, திடீர்னு போலீஸ் போன் பண்ணி பூந்தமல்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வர சொல்றாங்க. கணேஷ் போன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. அவர் ஆபீஸ்ல இல்லையா என்று கேட்டாள். சித்தார்த் விரைவாக அலுவலகத்தில் விசாரித்து இன்று அவன் விடுப்பெடுத்திருப்பதாக குறிப்பிட யாருக்கும் எதுவும் புரியவில்லை. சித்தார்த் வேகமாக, நீ வீட்டுல தயாரா இருமா, இதோ நான் பர்மிஷன் சொல்லிட்டு வரேன், நாம போகலாம் என்று அவளுக்கு துணை வர தயாரானான். ஒவ்வொரு நொடியும் யுகமாக கழிய வாசலில் சித்தார்த்தின் வரவை எதிர்நோக்கி நின்றாள் கீதா. விடாது கணேஷை அழைத்துக் கொண்டிருந்தாள். சித்தார்த் வரும்போதே அவன் முகத்திலிருந்த மாற்றத்தை கவனித்த கீதா காரில் ஏறியதும் என்னவென்று விசாரிக்க அவனோ ஒன்றும் பேசாது வண்டியை வேகமாக செலுத்தினான். அவன் விழிகளில் தெரிந்த வலியின் காரணம் புரியாத கீதா அவன் வண்டி ஓட்டும்போது அதற்கு இடைஞ்சலாக பேச விரும்பாமல் தவிப்போடு அமர்ந்திருந்தாள். அந்த சாலை பூந்தமல்லி செல்லும் சாலையாக இல்லாமல் போக, அண்ணா நம்ம பூந்தமல்லி போகணும் என்றாள். அவனோ பதில் பேசாது, வேற ஹாஸ்பிட்டல் வர சொன்னாங்க, அங்கே போவோமா என்று சொல்லிவிட்டு தாம்பரம் அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள் அவன் கார் நுழைய திகைத்து நோக்கினாள் கீதா. அண்ணா இங்கேயா என்றதும் ஆம் என்று தலையசைத்த சித்தார்த் அவள் இறங்க வசதியாக கதவை திறந்து கை கொடுத்து இறக்கிவிட்டான். கையோடு ஒரு தண்ணீர் பாட்டிலை எடுத்து அவளுக்கு நீட்ட அவளோ வேண்டாம் என்று தவிர்த்துவிட்டு விழிகளை சுழல விட்டாள். அந்த பெரிய மருத்துவ வளாகம் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. செவிலியர்கள் அங்கொருவரும் இங்கொருவருமாக நடந்து கொண்டிருந்தனர். நோயாளிகள் அங்கங்கே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க சித்தார்த் கீதாவின் கையை பற்றி கொண்டு மெதுவாக நடந்தான். அவனிடம் ஏதோ ஒரு தளர்ச்சி தெரிந்தது. அவன் அவசர விபத்து சிகிச்சை பிரிவிருக்கும் பக்கம் நடக்க அந்த அறிவிப்பு பலகையை பார்த்ததும் கீதாவின் கைகள் சில்லிட்டது. ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்க கணேஷ்? என்னாச்சு? அதான் போன் எடுக்கலையா என்று மௌனமாக அரற்றியவள், அண்ணா ஆனா எங்க போறோம்? யார் போன் பண்ணாங்க என்று மெல்ல தயங்கி கேட்டாள். சித்தார்த் அவளை பார்த்த பார்வையில் என்ன இருந்தது என்று கீதாவால் அந்த நேரத்தில் கணிக்க முடியவில்லை. கண்டிப்பாக தைரியமாக இரு என்று சொல்லவில்லை அந்த பார்வை. உள்ளம் நடுங்க அவனோடு இணைந்து நடந்தாள். இதோ கண் முன்னால் விபத்து பிரிவின் ராம்ப் தெரிய நிமிர்ந்த பெயர் பலகையை வாசித்தவள் உள்ளம் நடுங்கியது. உள்ளே என்ன நிலையில் இருக்கிறானோ, கடவுளே துணைக்கு நில் என்றவள் இஷ்ட தெய்வங்களை வேண்டி அவள் கால்களை நகர்த்தினாள். சித்தார்த் அந்த பிரிவை கடந்து செல்ல கீதா உறைந்தாள். அவள் சுற்றுப்புறத்தை கவனிக்காமல் சித்தார்த் முகத்தையே பார்த்து கொண்டு வர ஓரிடத்தில் அவளை நிறுத்திய சித்தார்த், இங்கே இரு கீதா, வந்துருவேன், எங்கே போகாத என்று சொல்லிவிட்டு முன்னே சென்றான். அவள் அந்த மர நிழலில் நின்றாலும் ஏதோ ஒரு வெப்பம் அவளை தாக்கியது. சுற்றுப்புறம் கவனிக்க அவள் மனம் விளையவில்லை. நிமிர்ந்த போது விபத்து பகுதிக்கு பின்புறம் என்று தெரிந்ததும் மெல்ல மூச்சு சீரானது. அவளால் வேறு யோசிக்க இயலவில்லை. மீண்டும் வந்த சித்தார்த் அவளை அங்கேயே அமர்த்தினான். இங்க பாரு கீதா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு என்று ஆரம்பிக்க, எங்க நான் விழுந்து வாரி இருக்கார் அவரு? நான் போவிக்க மாட்டேனா? திடீர்னு எங்கே போனாரா? பெரிய அடி எதுவும் இல்லையே என்று அவளே அவனுக்கு காயம் பட்டிருக்கும் என்று உணர்ந்து தன்னை தேற்றிக் கொண்டே பேச சித்தார்த்தின் பார்வையில் இரக்கம் பொங்கி வழிந்தது. எந்த அளவுக்கு அவன் செய்கைகள் இவளை பாதித்திருந்தால் இதுதான் நடந்திருக்கும் என்று யூகித்து அதை கையாள தயாராகி இருப்பாள் என்று அவள் மீது மதிப்பும் அதே நேரம் கணேஷ் மீது கோபமும் பிறந்தது. அது என்று அவள் விரல்களை பற்றி கொண்டவன் மெல்ல பேச ஆரம்பித்தான். அவன் கொஞ்ச நாளா எப்படி இருந்தாமா வீட்ல? ஏன்னா என்கிட்ட நல்லபடியா தான் பேசினா, அதனால அவன் பழையபடி மாறிட்டான்னு தான் நான் நினைச்சேன். நீ அவனுக்கு ரேஸ் பிடிக்கும், அதுல பணம் சம்பாதிக்க நினைக்கிறான்னு தான் அன்னைக்கு சொன்ன. அதனால அவனோட பண தேவைக்கு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தேன். அவனும் நல்லாதாமா இருந்தான். ஆனா என்னாச்சுன்னு தெரியல, மறுபடி ரேஸுக்கு போயிருக்கான். அதுவும் ஸ்ட்ரீட் ரேஸ், பிஸியா இருக்கிற ரோட்ல என்று நிறுத்தினான். ஏற்கனவே சாரங்கன் கூட்டிட்டு போறதா சொன்னாரண்ணா, ஆனா அப்புறம் அந்த ஆளோட இவர் பேசவே இல்லையே என்று சொல்ல, உம் அவனை விட்டுட்டு இவனா யாரையோ தேடி பிடிச்சிருக்கான் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, ஏங்க சார் அந்த ஆள் கணேஷ் பத்தி டீட்டெயில் சொல்லுங்க என்று ஒரு காக்கி சட்டைக்காரர் வந்து நின்றார். கண்களில் கண்ணீரோடு அவனின் விவரங்களை பகிர்ந்து கொண்ட சித்தார்த்திடம், அறிவே இருக்காதா சார்? சிக்னல் நிக்கிற வண்டிக்காரனுங்க அவனுங்க பூரா, ஆனா இவர் அப்படியா? நல்ல வேலை, நல்ல மதிப்பா இருக்கிற ஆளு செய்யற வேலையா சார் இதெல்லாம்? அவனுங்க படிக்காத பசங்க சார், அவனுங்க பொழப்பே இதான் சார். வண்டிய சிக்னல்ல வச்சு முறுக்க வேண்டியது. யாரு பதிலுக்கு ஆக்சிலேட்டரை முறுக்கி பதில் சிக்னல் தராங்களோ அவங்க அந்த சிக்னல்ல இருந்து ரேஸ் ஆரம்பிக்கிறாங்க சார். அடுத்தடுத்த சிக்னல்ல ஆட்கள் கூடிக்கிட்டே போறாங்க.
இவங்கள ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, வெறும் ரேஸ் ஓட்டணும் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான். இப்படி ஆரம்பிக்கிற ரேஸ் மெல்ல மெல்ல வேகம் எடுத்து சிக்னல்ல நிக்காம போய் ஒரு பாயிண்ட்ல முடியுது. இத கண்டுபிடிச்சு தடுக்கிறதே எங்க டிராபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேலையா இருக்கு சார். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நாங்க மர நிழல்ல நின்னு ஜாலியா இருக்கோம்னு. வந்து அந்த தார் ரோட்டுக்கு நடுவுல இருக்கிற தகர கொட்டாயில அரை மணி நேரம் நின்னு பார்க்க சொல்லணும் சார். எவ்வளவு சூடா இருக்கும் தெரியுங்களா? சிலர் அப்படி மரத்தடியில நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் வயசாகுது சார். எங்க நின்னா என்ன, ஒருத்தன் ஓவர் ஸ்பீட்ல போனா உடனே நாங்க ஃபீட் போலீஸ்க்கு வாக்கிங்ல சொல்லி உடனே கண்ட்ரோல் ரூம்க்கு தகவல் கொடுத்து கண்காணிக்க சொல்லி வண்டி நம்பர் வச்சு சம்பந்தப்பட்டவர் வீட்டுக்கு அடுத்த நாள் நோட்டீஸ் போயிடும். இதெல்லாம் மக்களுக்கு தெரியல சார். இப்ப பாருங்க, இவங்களை பிடிக்க ரெண்டு போலீஸ்காரங்க இவங்க வண்டியை சேஸ் பண்ணி போனாங்க. பாவம், அவங்களுக்கும் கொஞ்சம் காயம் என்று சொல்லிவிட்டு, இந்தாமா நீதான் அவர் சம்சாரமா என்று கேட்ட அவரின் குரலிலும் இரக்கம். ஆம் என்று தலையசைத்த சித்தார்த்திடம், மாசமா இருப்பாங்க போல சார், பார்த்து பதமா சொல்லி கூட்டிட்டு வாங்க, அப்புறம்தான் எல்லாம் பண்ண முடியும் என்று சொல்லிவிட்டு விவரங்கள் கொடுத்தது சித்தார்த்தான் என்று அத்தாட்சிக்கு கையொப்பம் பெற்றுக் கொண்டு வந்தார். ஏன்னா இப்ப அவர் சொன்னது கணேஷ் பத்தியா? அவரா நான் யாருன்னு தெரியாதவங்க கூட ரேஸ் போனது என்று கண்ணீரோடு அவள் கேட்க பதில் சொல்ல முடியாமல் ஆமென்று தலையசைத்தான். அப்படி என்னன்னா ஆசை, அந்த வண்டியை வாங்கும் போதே சொன்ன என்னால அதுல உட்காரவே முடியலன்னு. ஆனா அதான் வேகமா போகும்னு சொல்லி வாங்கினாரு. அப்படி என்ன வேகமா போக வேண்டியிருக்கு அவருக்கு? கோபம் வருதுன்னா வேகம் வேகம்னு என்று பேசிக்கொண்டே இருந்தவள் திடீரென்று அங்கே கேட்ட அழுகுரலில் பேச்சை நிறுத்தினாள். அடே ராசா, நான் தான் அந்த வண்டி வேண்டான்னு சொன்னேனே, போவாத போவாதன்னு அழுதனே, என் பேச்ச கேட்டியா? இப்படி பண்ணிட்டியே ராசா, இனி உன்னை நான் எப்படி பாப்பேன் ஐயோ என்று ஒரு தாயின் வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு அழுக உறைந்து போன நிலையில் இருந்தாள் கீதா. அண்ணா அண்ணா என்று அவள் குரலை எழும்பாமல் அழைக்க சித்தார்த் குலுங்கி அழ ஆரம்பித்தான். அவளுக்கு அவன் அழுகையின் காரணம் விளங்கவில்லை. அண்ணா, என்னாச்சு? இது இது ஆக்சிடென்ட் வார்டு தானே என்று வலது பக்கம் பார்த்தவள் சற்று தள்ளி எழுதியிருந்த பலகையை கண்டு ஸ்தம்பித்தாள். அண்ணா என்று அவள் வேகமாக அழைக்க அவள் கைகளை பற்றி மெல்ல அழைத்து போனான் சித்தார்த். இதோ சமீபத்தி விட்டாள். அப்படி என்றாள் அப்படி என்றாள் என் கணேஷ் அவன் இங்க இருக்கிறான், இந்த இடத்திலா என்று அவள் மனம் அரற்ற ஆரம்பித்தது. காவலர் முன்னெச்சரிக்கையாக அங்கிருந்த சிலரை அப்புறப்படுத்தியிருந்தார். சிலையாக சமைந்து நின்றாள் கீதா. அவள் உலகம் இருண்டு விட்டதன் அடையாளமாக இதோ அவள் கண் முன்னால் உயிரற்ற சடலமாக கணேஷ் அந்த ஸ்ட்ரக்சரில் கிடக்கிறான். கண்மூடி உறங்கும் தோற்றத்தில் அவன் இருந்தாலும் அவனில் இடது பக்கம் முழுவதும் துணியால் மூடப்பட்டிருந்தது. சித்தார்த் கதறிவிட்டான்.
டேய் கணேஷ், கணேஷ் என்று அவன் உடைந்து அழுதுவிட கீதா சிலையாக நின்றாள். அந்த சிலைக்குள் எந்த மாற்றமும் இல்லை. கண்கள் கணேஷின் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தது. காவலர்களின் உத்தரவுப்படி ஒரு செவிலியர் அவளை கவனிக்க தயார் நிலையில் நின்றிருக்க அவளோ ஒரு அசைவும் இல்லாமல் நின்றாள். அவளின் இந்த தோற்றம் கண்டு பயந்து போன சித்தார்த், கீதாமா இங்க பாரு, இங்க பாரு கீதா, அண்ணாவை பாரு என்று கன்னம் தட்டி அழைக்க அவளோ பார்வையை கணேஷை விட்டு நகர்த்தவே இல்லை. சுற்றியிருந்த அனைவருக்கும் அவள் செய்கை பயத்தை விளைவிக்க அவளோ வெறித்த பார்வையோடு அந்த செவிலியர் இழுத்த இழுப்பிற்கு நகர்ந்து சென்றாள். ஃபார்மாலிட்டி என்று கையொப்பம் கேட்க மரக்கட்டை போல கையொப்பம் இட்டவள் பார்வையில் எந்த மாற்றமும் இல்லை. Author note. ஆரம்பத்திலிருந்தே இருவேறு காலங்களில் கதை பயணித்தாலும் கணேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு என்பதை அங்கங்கே சில இடங்களில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இதுவரை அதிகப்படி சோகத்தை நான் வெளிக்காட்டி ஏதும் எழுதியிருக்கவில்லை. இம்முறையும் அதிக பாதிப்பை ஏற்படுத்த விரும்பாமல் உங்கள் ஊகத்துக்குவே சில இடங்களில் கணேஷ் உயிரோடு இருக்க மாட்டான் என்று குறிப்பு கொடுத்தேன். அது கதைக்கு தேவையாகிறது. உங்களை அது வருந்த வைத்திருந்தால் மன்னிக்கவும். இக்கதையில் மேலும் இழப்புகளை நான் காட்டலாம். இதுதான் கதை என்று கண்டிப்பாக நீங்களெல்லாம் ஊகித்திருப்பீர்கள். அதுவேதான். ஆனால் அதை என் பாணியில் பதிவு செய்கிறேன். வாசித்து கருத்தளித்து என்னை ஊக்குவிக்கும் அனைவருக்கும் என் நன்றிகள் பல. அன்புடன் Jeyalakshmi Karthik. மறக்காம உங்களைப் போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க.